ورحمة الله تعالى وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. قال النبي صلى الله عليه وسلم: نعمتان ملعون فيه كثير من الناس الصحة والفراغ. இந்த மாமன்றத்திலே எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பாகிறது காலம் கண் போன்றது, நேரம் பொன் போன்றது. காலம் கண் போன்றது என்றால் இந்த காலத்தில் கண் கண் என்பது மனிதர்களுக்கு எவ்வளவு முக்கியமாக இருக்கிறதோ அதே போல் மனிதனுடைய வாழ்வில் காலம் என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. இன்னும் நேரம் பொன் போன்றது, நேரம் பொன் போன்றது. பொன் இழந்து விட்டால் நாம் நமக்கு அது கிடைத்துவிடும். ஆனால் செல்வம் சென்ற காலம் திரும்பி நமக்கு அதே போல் கிடைக்காது. இதைதான் சொல்வார்கள், நேரம் நமக்கு ரொம்ப ரொம்ப மிகவும் மதிப்புக்கு தகுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு நேரத்தை நம்ம பயனுள்ளதாக கழிச்சோம்னா துன்யாவிலும் ஆகரத்துல நம்ம வெற்றி அடைவோம். அதுவே அதை வீணான காரியத்துல நம்ம அடைஞ்சோம்னா நம்ம துன்யாவிலும் சரி ஆகரத்திலையும் சரி தோல்விதான் அடைவோம். இன்னும் சொல்றாங்க, ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்டுமே அல்லாஹ் தாலாவுடைய அமானத் அப்படின்றாங்க. இதுதான் நம்மளுடைய முதியவர்கள் ஈஸியா சொல்லுவாங்க, டைம் is gold என்று சொல்லுவாங்க. இதே அது மட்டுமல்ல, அல்லாஹ் தாலாவே தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வல் அஸ்ர். அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தின் மேல வந்து குர்ஆன்ல சத்தியம் செய்யறான்னா அது மிகவும் மதிப்புக்கு தகுந்ததா இருந்தாதான் அது மேல அல்லாஹ் சத்-, சத்தியம் செய்வான். அப்படி அல்லாஹ் சத்தியம் செய்யக்கூடியதுல ஒண்ணு என்னன்னா காலம். காலத்தை பத்தி அல்லாஹ் சத்தியம் செஞ்சுட்டு சொல்றான், இந்த காலத்தை வந்து அதிகமான நபர்கள் வந்து வேஸ்ட் பண்றாங்க, அவங்க எல்லாம் வந்து நஷ்டவாதி அப்படின்றாங்க. அதுவே வந்து யார் அந்த நஷ்டவாளி இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு அதே சூறால அல்லாஹ் தாலா சொல்றான், யாரு யாரு காலத்தை வேஸ்ட் பண்ணாம அல்லாஹ் தாலா தந்த சிறிது காலத்தை ஈமான் கொண்டு நற்காரியம் செய்யறாங்களோ அவங்க நஷ்டம் அடைஞ்சவங்க இல்ல. இன்னும் யாரு சத்தியத்தை கொண்டும் பொறுமையை கொண்டு உபதேசம் செய்யறாங்களோ அவங்களும் அவங்களும் நஷ்டவாதி இல்ல அப்படின்னு அல்லாஹ் தாலா தன் திருமறை குர்ஆன்ல கூறி காட்டுகிறான். அதுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிஅமத்தானி மல்ஹூமுன் ஃபீஹி கஸீரும் மினன் நாசி. அதிகமான நபர்கள் வந்து இரண்டு நிஅமத்துகளை வந்து கண்டுக்கிறது இல்லை அப்படின்றான். ஒன்னு என்ன? அஸ்ஸிஹத், ஒன்னு என்னது? ஆரோக்கியம். இரண்டாவது என்ன? வல் ஃபராக், ஓய்வு நேரம். இந்த ஓய்வு நேரம் இருக்குல்லே, அல்லாஹ் தாலா நமக்கு தந்த பெரும் நிஅமத்து. இந்த நிஅமத்தை யாருமே நம்ம கண்டுக்கிறது இல்லை. தான் சொல்லுவாங்க, அல்லாஹ் தாலா ஒருத்தனுக்கு வந்து பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஓய்வு நேரம் தந்தானா அதை அவன் வந்து நல்ல அமல்களை சு- கொண்டு அது அந்த ஓய்வு நேரத்தை நல்ல காரியத்தை கொண்டு செயல்பட்டானா அந்த நேரத்தை வந்து அல்லாஹ் வந்து அதை அதிகமாக்கி தருவான் அப்படின்றான். அதுவே அவன் வந்து நற்காரியம் செய்யாம ஏதாச்சும் ஒன்று தூங்கிக்கிட்டு அப்படியே கழிச்சிட்டான்னா அல்லாஹ் தாலா இன்னொரு ஆயத்துல சொல்றான், அவனுடைய கையை நாம் வந்து வேலையால கட்டி போட்டுருவோம் அப்படின்றான். அப்படிப்பட்டவர்களா அல்லாஹ் ஆக்கிடுவான். அப்படிப்பட்டவர்களாக ஆக்காமல் அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, மறுமையில் எந்த மனிதர்களுடைய காலும் நவுறாது. நான்கு கேள்வி கேட்கப்படும். நான்கு கேள்வி கேட்டதுக்கு பிறகு அதுக்கு நான் பதில் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த மனிதர்களுடைய கால் நவுறும் அப்படின்றான் அப்படின்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல ஒரு கேள்வி என்ன? உன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு நீ செலவழித்தாய் அப்படின்னு அல்லாஹ் தாலா நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்பான். நம்ம நம்மளுடைய காலத்தை நல்ல அமல்களிலேயும் அதிகமாக உபதேசம் செய்வதை கொண்டும் அதிகமாக பயான்களை கேட்பதை கொண்டும் செ- அதிகமான பயான்களை கேட்பதை கொண்டும் கழித்தோம்னா அல்லாஹ் தாலா வந்து அந்த கேள்வியில நம்மளை பாஸ் ஆக்கி சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருவான். அதுவே இன்னொரு ஹதீஸ் வருகிறது, யுஅதி இப்னு ஆதம் யசிப்பு தஹர அனத் தஹர். அல்லாஹ் தாலா சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதம் ஆதமுடைய பிள்ளைகள் என்னை நோய்வினைப்படுத்துகிறார்கள். ஏன்னா என் அவங்க வந்து காலத்தை திட்டுகிறார்கள். ஏன் இன்னும் சொ- இன்னும் அனத்தஹர், நான் தான் காலமா இருக்கிறேன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இதுலயே நமக்கு தெரியணும் அல்லாஹ் தாலா காலத்தை எவ்வளவு மதிப்புக்குரியதாக நமக்கு தந்திருக்கிறான் அப்படின்னு. ஏன்னா அல்லாஹ் தாலா நானே காலமா இருக்கிறேன் அப்படின்றான். இன்னொரு இது வந்து அபூ ஹுரைரா ரலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறி அறிவிக்கிறாங்க, தபரானி என்ற கிதாப்ல வருது. அதுவே இன்னொரு இன்னொரு ரிவாயத்துல வருது, முஸ்லிம் முஸ்லிம், புகாரி இந்த கிதாப்ல வருது, லா தசிப்பு தஹர இன்னல்லாஹ ஹுவ தஹர் அப்படின்னு வருது. காலத்தை நீங்கள் திட்டாதீர்கள், நிச்சயமாக அவன்தான் காலமாக இருக்கிறான் என்று இன்னொரு ரிவாயத்துல வருது. இது எந்த இந்த இது எந்த கிதாப்ல வருதுன்னா முஸ்லிம், புகாரி ரெண்டு கிதாப்ல வருது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், அஞ்சு விஷயத்துக்கு முன்னாடி நீங்க அஞ்சு விஷயத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒண்ணு என்ன? ஷபாபக கபல ஹரமிக்க, உங்களுடைய வயோதிகத்திற்கு முன்னால் உங்கள் வாலிபத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இது இப்ப என்ன என்ன உங்களுடைய காலத்தை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்களுடைய வாலிபத்திலேயே உங்கள் ந- நல்ல அமல்களை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதே போல் அல்லாஹ் தாலா காலத்தையும் நேரத்தையும் கண்ணியம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.